சிறகடிக்க ஆசை சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி இவ சீதாவை அவர் மேனேஜர் கூப்பிட்டு திட்டுறாரு. இது மாதிரி ஆஃபீஸ் பர்சனல்லாம் நீ வெளியில் சொல்லுவியா, உனக்கு அதுக்கு தான் சம்பளம் கொடுக்குறாங்களா, உன்னுடைய வேலை அக்கௌண்ட் எழுதுறது தானே, அதை விட்டுட்டு நீ ஏன் மற்ற வேலையெல்லாம் செய்கிற அப்படின்ற. சார் இல்லை சார், அவங்க என் ரிலேஷன் ரிலேஷன் தான் கொடுக்கக்கூடாது, அதுக்காக அந்த ரோகிணின்ற பொண்ணு இந்த ஹாஸ்பிட்டலுக்கே வரமாட்டேன்னு ஃபோன் பண்ணிடுச்சு அப்படின்னும் போது இவ சார் சார் நாங்கள் ஏழைப்பட்ட குடும்பம் சார், இப்போ தான் நாங்கள் முன்னுக்கு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு அழுகுறா. சரி ஆனால் உனக்கு பாதி சம்பளம் தான் தருவேன் சார்ன்றா. ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு இவ பாதி சம்பளம் தரத்தை இவ ஏற்றுக்கிறா. அவர் இனிமேல் பட்டு இது மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் நீ கொடுக்கவே கூடாது அப்படின்ற. சரி சார், நான் இனி யார் டீட்டெயில்ஸும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சீதா சொல்லிடுறா. இங்கே அதுக்குள்ளே என்ன ஆகுது, ரவி சொல்கிறான், இன்றைக்கி எனக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு பெரிய இது இருக்குது, லஞ்ச் இருக்குது, அதுக்காக நான் வரத்துக்கு ரொம்ப லேட்டாகும், இல்லாட்டி காலையில் தான் வருவேன், எப்போ வேணால் ராத்திரி வருவேன் அப்படின்னு அவன் சொல்லிடுறான். நான் நீ ராத்திரி லேட்டாக வந்தீன்னா, லேட் நைட் வந்தீன்னா நான் உனக்கு கதவு திறக்க மாட்டேன் அப்படின்றா. உடனே அவ மீனாக்கு ஃபோன் பண்ணி நான் லேட் நைட் வருவேன் அண்ணி அப்படின்றா. நீங்கள் எப்போ வேணால் வாங்க, நான் கதவை திறக்கிறேன். ஏன் என்ன ஆச்சு ஸ்ருதிக்கு அப்படின்றா. ஸ்ருதி கதவை திறக்க மாட்டேன்னு சொல்லிட்டாளா. அவள் போய் ஸ்ருதிக்கிட்ட சொல்கிறா. ஸ்ருதி சொல்கிறா, அதுக்குள்ளே உனக்கு ஃபோன் பண்ணிட்டாரா, சரி இன்றைக்கி ஜாலி தான், அவரும் வரமாட்டார், இல்லை நாம் ரெண்டு பேரும் கேர்ள்ஸு ரெண்டு பேரும் படம் பார்க்கலாம் அப்படின்னா. ஐயோ பேய் படம்லாம் நான் எனக்கு ரொம்ப பயம் அப்படின்னு அவள் சொல்கிறா. பரவாயில்ல பார்க்கலாம் அப்படின்னும் போது அவள் முத்துக்கிட்டேருந்து ஒரு கால் வருது. முத்து சொல்கிறான், நான் வேலூருக்கு போகிறேன், அதுக்காக இன்றைக்கி நான் வரமாட்டேன் அப்படின்றான். இன்றைக்கி எங்கே எங்கே சாப்பிடுங்க, எங்கே தூங்குவீங்க அப்படின்ட்டு ஆயிரம் கேள்வி கேட்குறா இவோ. நான் கார்லேயே தூங்கிப்பேன், ஹோட்டலாக இல்லை ஹோட்டலில் சாப்பிட்டுப்பேன் அப்படின்னு இவன் சொல்கிறா. ஹோட்டலில் சாப்பிட்டா உடம்புக்கு ஆகுமா, காரில் படுத்தா தூக்கம் வருமா அப்படின்ட்டு இவ கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறா. அப்புறம் இவ சொல்கிறா, நாளைக்கு எனக்கு ஒரு ஆர்டர் இருக்குது, கல்யாண ஆர்டர், அது நான் போகட்டுமா, அதெல்லாம் நீ தாராளமாக போயிட்டு வா அப்படின்ட்டு இவன் சொல்கிறான். ஏங்க அப்படி சொல்கிறீங்க, எதுவுமே நீங்கள் கேட்க மாட்டீங்களா, கேட்டாலும் தப்பு கேட்கலனாலும் தப்பு, இந்த பெண்கள்கிட்ட வாய் கொடுத்து மீள முடியாது அப்படின்ட்டு இவன் சொல்கிறான். உடனே இவன் சிரிச்சுக்கிட்டே வச்சுட்டு ரோ இவகிட்ட ஸ்ருதி இவ்வளோ ராத்திரி சினிமா பார்க்குறாங்க. சினிமா பேய் படம் இவ போடுறா. பேய் படத்தை இவங்க பார்க்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி இவளுக்கு இதுவாகி இருக்குது. அந்த மாதிரி அவ பயந்து பயந்து கத்திக்கிட்டே இருக்கிறா. அப்போ விஜயா இவங்களுக்கும் இவங்க க வர வந்து என்ன ராத்திரியில் ஒரு ப ராத்திரி யாரும் இல்லை, அதுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் பேய் படம் பார்க்குறோம், அது கூட தப்பா அப்படின்ட்டு ஸ்ருதி சொல்கிறேன். இல்லை நீ ஏன் இவளே ஒரு சாத்தான், இவ ஒரு படம் பார்க்கணுமா, நீங்கள் ரெண்டு பேருமே ஒரு பேய்ங்க தானே அப்படின்ற மாதிரி இவ சொன்ன உடனே ஸ்ருதிக்கு கோவம் வந்துடுது. அத்தை இது மாதிரி இதெல்லாம் சொல்கிறது தானே, இது விடு சு நான் இதெல்லாம் விட மாட்டேன், நான் அவங்கள என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு இவ என்ன பண்ணுறா, ஸ்ருதி எழுந்து வந்து அந்த டேப் ரிக்கா இது மாதிரி ஒன்று எடுத்து அந்த ஃபோன்லேயே அந்த பேய் குரல்லாம் எடுத்து விஜயாவுடைய ரூமாண்ட போட்டு ஏய் அப்படின்ற குரலும், நீயா காற்று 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 காற்றுலாம் வர மாதிரி இதுவும் விஜயா விஜயா பேசுகிற மாதிரி விஜயா விஜயா சொல்கிற மாதிரி இது ஏன் வீடு ஏன் வீடு விஜய் அவ்வளோதான் பல குரலில் பேசுகிறாள் ஆச்சே. அது மாதிரி இவ பேய் குரலில் பேச வரும்போது விஜயாவால் தூங்கவே முடியல. அவள் பிறண்டு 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 தெரியுது அவள் இவ தான் ஸ்ருதி தான் படுக்கிறான்னு படுத்துறா அப்படின்ட்டு. ஆனாலும் அவளால் தூங்கவே முடியல. அது மாதிரியான ஒரு வாய்ஸ் இவ கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. அவள் அண்ணாமலை தூங்கின்னு இருக்கிறாரு, இவளால் தூங்க முடியல. இங்கே மனோஜாலையும் தூங்க முடியல. அவனும் அவனும் அப்படியே பிறண்டு பிறண்டு படுத்துக்கிட்டே இருக்கிறான். என்னது விஜயா விஜயாவுடைய வாய்ஸ் மாதிரி வருது. விஜயாவுடைய அவ சொல்கிறா இது ஏன் வீடு ஏன் வீடு அப்படின்ற போது அவன் ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுறான். அவனும் தூங்காமல பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருக்கிறான். இதோட இந்த எபிசோட் முடிஞ்சிடுது. நாளைக்கு இவ எண்ணெய் காய்ச்சி எடுத்துகிட்டு வரா. யார் மீனா எண்ணெய் காய்ச்சி எடுத்துகிட்டு வரா. அது கீழே விழுந்துடுது. அந்த வி விழுந்த எண்ணெயில் விஜயா ம விஜயா கால் வச்சு கீழே விழுந்துடுறா. அது அப்போ வந்த மனோஜும் விழுந்துடுறான். அப்போது அது மாதிரி காமிக்கிறாங்க. நாளைக்கு என்ன ஆகுதுன்றது நாளைக்கு பார்க்கலாம்.